ஒரு வெகினார் நிற்கிது பாத்தீங்களா? CBD 0037 premium என்னண்ணா?
பிரீமியம்.
இது என்ன மாதிரி என்ன?
இது நல்ல வண்டி என்ன, ஒரு தட்டு முட்டு படையில அப்படியே ஒரு வளர்த்தவங்களோட நிக்குது. டயர் நாளும் புதுசு. கடும் விலையும் சொல்ல மாட்டோம். இதுதான் விலை. எங்கள்ட்ட அவங்க எங்கள்ட்ட தேடி வருவாங்க, கஸ்டமர் கூட வருவாங்க.
வருவாங்க.
நாங்கள் நல்ல நல்ல பொருளான விற்கிறோம்.
7,15,000 ரூபா, 5 லட்சம் வரையும் லீசிங் தரலாம் உங்களுக்கு.
நீங்களே இதுல எங்கேனாலும் கையை வச்சு ஒரு ஆயில் துண்டு கையில காட்டும்.
நல்லா இருப்பாங்க, நல்லா இருக்கு.
விளங்குதா?
ம்.
இந்தா ஒரு ஊத்த காட்டும் காட்டும். விளங்குதான்னா பொருள்.
ம்.
இது என்ன ஒரு 2.50 அப்படி கொடுப்போம்.
2.50.
300 ரூபா பெட்ரோல் அடிச்சு ஒரு கிழமை ஓடித்திரு.
ஆ, அது நல்ல பெட்ரோல் கூட என்ன?
பெட்ரோல் மணத்துல ஓடித்திரு.
ம் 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 ம்.
சூப்பிக்குள்ள பெட்ரோல் ஒன்றுனாலே காணும். இது என்ன ஒரு 5.50 கொடுக்கணும். ஃபுல்லாவே ஃபுல் வேலைப்பாடு செஞ்சிருக்கு. போஸ்டர் கண்ணாடிகள் போட்டு போஸ்டர் இந்த லைட் எல்லாம் போட்டு.
எல்லாம் மாற்றி இது வந்து 46,351 கிலோமீட்டர் ஒன்று நிற்குது. இந்த BIL 0887 இலக்கமுடைய யமஹா ஃபேஷினோ.
2015 மாடல் ஒரு 3.20 அப்படி. இந்த விலைக்கு யாரும் வாகனம் தர மாட்டான். 25 லட்சத்துக்கு சும்மா மூணு ஆட்டோவே வந்துட்டு 17 18 லட்சம் தான் வருது.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிக்க மாட்டா யாழ்ப்பாணத்துல கோப்பாய் தெற்குல டச் ரோட்ல இங்க பாத்தீங்கன்னா நல்லூரான் ஓட்டோ மாடல்னு சொல்லி ஒரு செகண்ட் ஹேண்ட்ஸ் பைக்குகள் வாகனங்கள் விற்கிற கடை இருக்கு. பாவித்த நல்ல நிலையில் உள்ள கார், ஆட்டோ, பைக் எல்லாம் விற்பனைக்கு இருக்கு. இந்த கடை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இது வந்து ரெண்டாவது வீடியோ. பார்த்தீங்கன்னா இங்க வந்து நிறைய புது வேற வந்திருக்கு. அதாவது நிறைய செகண்ட் ஹேண்ட்ஸ் பைக் வந்திருக்கு. அது மாதிரி கார்கள் எல்லாம் வந்திருக்கு. வாங்க என்னென்ன விலைக்கு இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு சுசுகி இந்த செல்ரியோ நிக்குது. CAM 8031 இலக்கமுடைய செல்ரியோ. ஆனா இது என்ன மாதிரி என்ன?
இது என்ன ஒரு 48,50,000 இருக்கு.
எத்தனை ஆண்டு பதிவு செய்யப்பட்டது?
இது 2016.
2016 பதிவு செய்யப்பட்டது. நான் ஏற்கனவே இந்த கார் நாங்கள் போட்டுனாங்க. இப்போ கொஞ்சம் அப்டேட் ஆயிருக்கு போல.
போட்ட நீங்கள் இப்போ கொஞ்சம் வெளியால் மாற்றங்களான நாங்கள் கூட சொல்லி அதையெல்லாம் சொல்கிறோம்.
ஆ ரைட்டா. என்ன சேஞ்சுகள் செஞ்சீங்க அதுக்கு பிறகு?
இது என்ன உள்ளுக்கு set, Android set, video set அதில் அப்படியே எல்லாம் செஞ்சிருக்கு.
ஆ right. ஆண்ட்ராய்டு இது போட்டுருக்கீங்க. ஓகே ஓகே.
செட்டு எல்லாம் மாட்டி.
வாங்க அப்படியே இன்டீரியர் பார்க்க அப்படின்னு சொல்லி உள்ளாடி காட்டுங்கண்ணா. இதான் ஆண்ட்ராய்டு செட் மாற்றிக்கிங்க.
ஆமாம்,
ரைட். ஓகே ஓகே
செட்டெல்லாம் புதுசாக செட்டு. அப்புறம் நாங்கள் இதண்டி செட்டெல்லாம் எடுத்து போட்டது.
ஓகே ஓகே.
காரோட ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு தட்டுப்பட்ட முன் இன்ஜின் பணங்கள், டயர் பழங்கள், டயர்லாம் புதுசாக எடுத்து போட்டது.
இந்த கார் ஏற்கனவே பார்த்தபடியே உங்களுக்கு அவ்வளோ கள்ளங்கள் டயர் வளங்கள் பாருங்க படிக்க சொல்லி.
இதுல பாத்தீங்கன்னா அடுத்து வந்து ஒரு வெகினார் நிக்குது. பாத்தீங்கன்னா CBD 0037 premium என்னண்ணா?
பிரீமியம்.
இது என்ன மாதிரி என்ன?
இது நல்ல வண்டி என்ன, ஒரு தட்டு முட்டு படையில அப்படியே ஒரிஜினல் வளர்த்தவங்களோட நிக்குது. டயர் நாளும் புதுசு. இது 2018 18 மாடல்.
ரைட். இது வந்து பெட்ரோல்ல வேலை செய்யும், பேட்டரியில வேலை செய்யும், அப்படியே ஹைப்ரிட்.
வட்டிலையும் பேர் செய்யணும்.
மற்ற கார்களை விட இதுக்கு வந்து ஸ்பேஸ் நல்லா நல்லா இருக்கு கூட இருக்கு.
இதெல்லாம் கம்ஃபர்டபுளா இருக்கலாம்.
ரைட்.
சும்மா சும்மா ஃபேமிலிகளுக்கு சும்மா கம்ஃபர்டபுளா இருக்கலாம்.
என்ன
நல்ல கார்.
அல்டோடெல்லாம் கூட ஸ்பேஸ் குறைவு என்னங்க, இது பெக்னாருக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் நல்லா இருக்கு.
இது 2018 18 மாடலா?
2012 வரும் என்ன?
18 மாடலா.
எவ்வளவு தூரம் ஓடி இருக்கு? 78,424 கிலோமீட்டர் ஓட நிக்குது.
சும்மா ஏசி எல்லாம் சும்மா அப்படிதான் இருக்கு.
போட்டு
நோவலா தான் போட்டிருக்கோம். இப்ப நல்ல கம்ஃபர்டபுள்.
நல்லா இருக்கு.
சும்மா வடிவா படுத்து கிடந்து சும்மா காலுகள் நீட்டி கொண்டு எல்லா வசதியும் இதுல இருக்கு. செட்டு வள அது இது டயர் வளங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லை.
சீட் எல்லாம் நல்லா ஒரிஜினல், அதோட வந்தது நல்லா இருக்கு அப்படியே வளங்கள்.
வந்த வந்த சீட்டான்.
ஆனா அதுல வெளியில என்ன?
இதென்ன ஒரு 65 50 அப்படி கொடுக்கணும். நேரம் வந்தா காய்ச்சி கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. நேரம் வந்து காரை வாகனத்தை பார்த்தா தான் சில பேருக்கு விளங்கும். வாகனம் ஆக்சிடென்ட் பட்டிருக்கு அது இதெல்லாம். ஆனா ஆக்சிடென்ட் ஒன்றும் படல, ஜீரோலாம் நிக்குது.
ஓகே ஓகே
விளங்கும். டாக்குமெண்ட்ஸும் ஃபுல்லா கிளியரா இருக்கும். வந்து நேரம் வந்து காய்ச்சா விலை காய்ச்சி கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓகே. இதுல பாத்தீங்கன்னா அடுத்த வந்து ஒரு வெள்ளை வர்ணத்திலான லைட்டேஷன் நிக்குது. பாத்தீங்கன்னா 58-4240 இலக்கமுடைய எத்தனை மணி பதிவு அது?
இது 1999.
1999 பதிவு. பாத்தீங்கன்னா 99 பதிவு.
டொயாட்டாண்ட ஜப்பான்ட.
நம்பர் பாத்தீங்கன்னா 50 டேஷ் பழைய நம்பர் என்ன?
ஆமா.
அப்ப இது என்ன விலை என்ன?
இது என்ன ஒரு 25,50,000 அப்படி.
25 50 என்ன? டயர் எல்லாம் மாத்தி நல்லா இருக்கா?
டயர் வளங்கள் எல்லாம் ஒரிஜினல் தான் நிக்குது. அப்படியே எடுத்து புதுசா வண்டி போட்டு டயர் வளம் நாலு மாதிரி தான் கிடக்கு.
டயர் மாத்திங்க. ரைட்டு, நாலும் மாத்தியே தான் இருக்கா? ஓகே.
ஒரு ஃபேமிலி யூஸ் பண்றதுக்கு நல்லது. அங்கேயும் போறண்டா கோயில் அது வேர்ல்டுக்கு இந்த விலைக்கு யாரும் வாகனம் தர மாட்டான். 25 லட்சத்துக்கு சும்மா மூணு ஆட்டோவே வந்துட்டு 17 18 லட்சம் தான் வருது. இதை எடுத்தா ஒரு இப்போ 5 பேர் 10 பேர் இருந்து வடிவா போகலாம். அங்கே டூரிஸ்ட் அங்கேயும் போகலாம்.
என்னமா ரன்னிங் கொண்டு எப்படி இருக்கு?
ரன்னிங் கொண்டு நான் சொல்ல தேவையில்லை, நான் பிடிக்கும்.
முன்னுக்கு இன்டீரியர் பார்ப்போமா?
ஏறி இருந்து
பாருங்க, இன்டீரியர் எப்படின்னு சொல்லி உள்ள சீட் வளங்கள் இதெல்லாம் இருக்கு.
பின் சீட்டு
பின்னுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்க எப்படின்னு சொல்லி. ஓகே, இந்த விலை என்ன சொன்னீங்கன்னா
இதென்ன ஒரு 25 50 கொடுக்கணும்.
25 50. ஓகே ஓகே.
நேரம் வந்தா காய்ச்சி கொடுப்போம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா CAH 9602 இலக்கமுடைய Suzuki Alto K10 auto gear. பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டு பதிவு என்ன?
15 15
2015 ஆண்டு.
வந்த நீங்க வாகனம் எடுத்த நாள்ல இருந்து புல் ரெக்கார்ட்ஸ் இருக்கு. எத்தனை வருஷம் எத்தனை ஆண்டு நடக்குது?
பதிவு எல்லாமே சர்வீஸ் பண்ண எல்லாமே இருக்குல்ல.
2015ன்னா பாருங்க, 20 24 9 10 வருஷம், 10 வருஷம் ரெக்கார்ட்ஸும் இருக்கு.
ரைட்டு
Second owner, Second owner தான் நிக்குது.
right right right. ம் ம்
வாகனம் ஒரு பழுது கிழுது இல்ல, வாகனம் அப்படித்தான். டயர் வளங்கள் அது இது தட்டு முட்டை மாட்டி
அவங்களுக்கு இன்ஜினியர் வெளிப்புறம் நல்லா தான் இருக்கு.
100%
டயர்லாம் எத்தனை வீதம் இருக்குண்ணா?
ஆ?
டயர் எத்தனை வீதம் இருக்கு டயர்லாம்?
டயர் 100 வீதம்.
100 வீதம் இருக்கு. நல்லா இருக்கு.
புது டயர் தான் இது. இந்த பாருங்க, இங்க பார்த்தா தெரியும்.
நல்லா இருக்கு.
புது டயர். இந்த பூ இதுவரை விழுந்தா ஓகே, அது என்ன இது நம்ம அந்த பூ இருக்குது தானே?
அதான் அப்படி
அது ஒண்ணு புது டயர் தான். ஓ.
வாங்க, அப்படியே இன்ஜின் பார்ப்போம். 64,787 கிலோமீட்டர் ஓடி நிற்கிது. நல்ல கண்டிஷன் தான் நிற்கிது. உள்ள எல்லாம் நல்ல வளமாக இருக்கு.
இந்த ஒரிஜினல் இந்த மணங்குடியே நம்ம போயிடணும். ஸ்மெல் வந்துருக்கு. ஒரிஜினல் வரும் காருக்கு. அந்த மணங்குடியே நம்ம போயிடு.
நல்லா இருக்கு.
இந்த செட்டு அது
நான் இதில் சொல்கிற விலைக்கு வந்து உங்களுக்கு லீசிங் எல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் லீசிங் தானே?
உங்களுக்கு லீஸ் பண்ணணும்னா போட்டு தரலாம், பிரச்சனை இல்லை.
ஆ, ரைட்.
ரெடி காசு அன்னைக்கு லீஸ் பண்ணா போட்டு
இது வந்து ரெடி காசுக்கு என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
ரெடி காசு 44.
44 சொல்றீங்க.
44 லட்சம்.
லீசிங்கண்டா டவுன் பேமெண்ட் முதல்ல எவ்வளோ வரும்?
30 லட்சம் லீஸ்.
30 லட்சம் தான் லீஸ் தருவான்.
ஆ, ரைட்.
கையில் ஒரு 14 லட்சம் ரூபா, 15 லட்சம் ரூபா காணும். 30 லட்சம் லீஸ் போட்டு தருவோம்.
Okay okay.
உள்ளுக்கு நீங்கள் உள்ளுக்கு இந்த வாகனத்தை காட்டுங்க, விளங்கும் மக்களுக்கு. பேக்கிங்களே உடைக்கிறேன், பேக்கிங்கோட தான் கிடக்கு. வந்த பேக்கிங் அதோட தான் கிடக்கு பாருங்க.
பாருங்க, சீட் பழங்கள் நல்லா இருக்கு. இந்த மாதிரி பின் சீட்லாம் பாருங்க எப்படின்னு சொல்லி எல்லாம் நல்லா தான் இருக்கு. இன்டீரியர் முன்னுக்கும் நல்லா இருக்கு. ஓகே, இதில் போர்டை பார்ப்போமா?
தேவேரே கண்டேன் தலைமுடியை காணையில வாரன். ம். ஆ, ரைட், கண்டாச்சு. எல்லாம் பக்குவம் பக்குவம். என்ன பார்க்க போறீங்க சொல்லுங்க.
ஓ, போனட்டை பிடிக்கும் நல்லா இருக்கு. நம்ம
போனட் இல்லைன்னா சில கார்களுக்கு ஒயில்கள் அடிச்சு கிடிச்சு எல்லாம் வைப்பாங்க. நீங்களே இதுல எங்கேனாலும் கையை வச்சு ஒரு ஒயில் துண்டு கையில காட்டும்.
நல்லா இருப்பாங்க, நல்லா இருக்கு.
விளங்குதா?
ம்.
இந்தா ஒரு ஊத்த காட்டும் காட்டும். விளங்குதான்னா பொருள்.
ம்.
சும்மா ஒயில சும்மா நாங்க கழுவி போட்டு ஒயில் எல்லாம் அடிச்சு மற்றவனை பேக் அடிச்சு கூடாது. உண்மையை சொல்ல போனா இதுல ஒரு ஒயில் கீழ ஒண்ணு ஊத்த கீத்த ஒன்றும் காணல. அப்படியே வந்த கொம்பனியால நீங்க இறக்கின மாதிரியே நிக்கிறாள் தாசாத்தி.
நல்லா இருக்கு. பதிவு எத்தனை ஆண்டு?
இது 2015 15.
ஆண்டா
15 எத்தனை வருஷம்?
9 வருஷம் பாருங்க எப்படி இருக்கு.
9 வருஷம் வாகனம் எப்படி யூஸ் பண்ணிக்கிறான்னு பார்க்கணும் அவன். ஓட்டம் குறை என்ன?
கீறல் கூட இல்லைண்ணே.
ஒரு கீறல் இல்லை, ஒரு கீறல் ஒரு தளம் ஒன்றும் இல்லை. இன்ஜின் ரூமுக்குள்ளே அப்படின்னா வெளியில பார்த்தாலே உங்களுக்கு விளங்குதான்.
ம் ம்
இன்ஜின் ரூமுக்குள்ளே பாருங்க, ஒரு கீறல் சும்மா ஒரு ஆணியில ஒரு சாவி போட்டுன்னு சொல்லி சொல்லுங்க. நான் உங்களுக்கு சும்மா இல்லைங்க.
ம் கிரகணம்.
ஒரு ஆணியில சாவி படாத வாகனம் இது.
ஓகேண்ணா, ஓகே. இதுல பாத்தீங்கன்னா 205-4767 இலக்கம் உடைய பச்சை வர்ண ஆட்டோ ஒன்று நிக்குது. எத்தனை ஆண்டுண்ணா இது?
இது 2002.
ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு.
2002.
இது 205 பழைய நம்பர் வேணாம்.
பழைய நம்பர்.
இது என்ன வேணும்? இது என்ன விலை?
இது என்ன ஒரு 5.50 கொடுக்கணும். ஃபுல்லாவே ஃபுல் வேலைப்பாடு செஞ்சிருக்கு. போஸ்டர் கண்ணாடிகள் போட்டு, போஸ்டர் இந்த லைட் எல்லாம் போட்டு, லைட் எல்லாம் எரியும்.
எல்லாம் மாத்திக்கிங்க.
எல்லாம் ஃபுல்லாக வேலை செய்யும். போல வந்து டோல்பின் சீட் பூட்டி கிடக்கு.
ஆ, ரைட்டு.
டோல்பின் சீட்டு பின்ன செட் போட்டியால் அது ஒரு இது ரெண்டு போஸ்டர் கண்ணாடிகள் போஸ்டர் டேஷ் போட்டுவல் ஃபுல்லாக நியூ பெயிண்ட், புது பெயிண்ட் அடிச்சதா.
ஓகே, ரைட்டு. பச்சை நல்லா இருக்கு. ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு வேறுனா JV 8648 இலக்கமுடைய ஆட்டோ நிற்கிது. இது வந்து 2004ஆம் ஆண்டு பதிவு.
இது வந்து ஒரிஜினல் வளமா ஃபுல்லா.
இது பார்த்தீங்கன்னா 48,547 கிலோமீட்டர் ஓடி நிற்கிது. இதுல விலை என்னண்ணா?
இது என்ன ஒரு 6.90 அப்படி கொடுப்போம்.
6.90.
ஓ.
ஓகே.
ஒரிஜினல் வளமை.
ரைட் ரைட்
பெயிண்ட் ஒன்று நச்ச பார்க்காத கொஞ்சம் சீட் எல்லாம் அந்த ஒரிஜினல் சீட்டுகளோட நிற்கிது. கூச்சியில எல்லாம் அது இது ரெண்டு பெயிண்ட் நிமித்தையில அப்படி ஒரிஜினல் வளத்தோட நிற்காது.
ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா BCH 6199 இலக்கமுடைய ஹோண்டா. ஆனால் இது என்ன மாதிரிண்ணா இந்த பைக் என்ன?
இது வந்து இது 2015 மாடல், ஒரு 3.20 அப்படி.
2 ரூபா லீஸ் எடுக்கலாம்.
2 லட்சம் ரூபா லீஸ் தருவாங்க. லீஸ் அமௌண்ட் செய்யலாம். விரும்பினா நீங்கள் ரெடி காசு கொடுத்தும் எடுக்கலாம். நாங்கள் சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், பிரச்சனை இல்லை.
ஆ ரைட் ரைட்.
சொன்ன விலையிலிருந்து நாங்கள் குறைச்சி குறைச்சி தருவோம், பிரச்சனை இல்லை. எந்த வாகனம் எடுத்தாலும் அப்படிதான்.
ரைட் ரைட்.
சொன்ன விலைக்கு ஒரு வாகனம் கொடுக்கலாம். அந்த நேரம் வந்து அவை கதைச்சு இப்போ உங்களோட இதுல போட்டோ யூடியூப்ல நல்ல ஆதரவு கிடைச்சிருக்கு.
ஓகே.
கோல் பண்ணிக்கொண்டே இருப்பாங்க. அதான் திருப்பி மூளை இருந்தது. காய்ச்சி கொடுப்பேன். விலையில் பிரச்சனை, நான் சொல்ற விலையில இருந்து காய்ச்சி கொடுக்கலாம், பிரச்சனை
ஓகே. 88,045 கிலோமீட்டர் ஒன்று நிற்கிது. இது விலை என்ன கொடுப்பீங்க கடைசி விலைக்கு?
இது என்ன ஒரு 3.20 நேரம் வரட்டு நான் காய்ச்சி கொடுக்குறேன். பிரச்சனை இல்லை, காய்ச்சி கொடுப்பேன்.
ஓகே. பார்த்தீங்கன்னா KTM ஒன்று நிற்கிது. BIN 7751 இலக்கமுடைய KTM. ஆனால் இது என்ன மாதிரிண்ணா?
11.5 அப்படி.
இது ஒரு 11.5 அப்படி.
11.5 கொடுப்பீங்க.
12 லட்சம்.
வேற நேரம் காய்ச்சி கொடுப்போம்.
ஓகே. BBS 9302 இலக்கமுடைய ஹரிஸ்மா R. இந்த பைக்கை பார்க்க நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு, கொண்டிஷன் நல்லா இருக்கு.
உனக்கு பொடியெல்லாம் பிடிக்கும்.
இது என்ன டேங்க் செப்பரேட் பெயிண்டிங்?
இல்ல, பெயிண்ட் அடிச்சிருக்கு.
ஆ ரைட் ரைட்.
பெயிண்ட் அடிச்சு எல்லாம். ஆனா சைக்கிள் நீட் என்ன ஃபர்ஸ்ட் ஓனர் தான். சைக்கிள் கடம்பழம்.
ஆ, இது என்ன மாதிரி என்ன விலை போறீங்க?
3.50, 3.50 அப்படி கொடுப்போம்.
இது 2.50 லீஸ் எடுக்கலாம்.
2 லட்சம் லீஸ் தருவார். கையில மிச்சம் 3 மணி நேரம் 1 லட்சம் டாடா, 1 லட்சம் டாடா லீஸ் எடுக்கலாம்.
ஓகே. இப்போ என்ன மாதிரி அந்த கிட்டத்தட்ட கொஞ்சம் புது பைக் வந்தானே இப்போ, அதுக்கு பிறகு பழைய வாகனங்கள் விலை வந்து குறைஞ்சிருக்கா இல்லாட்டி என்ன மாதிரி?
கூடி தான் இருக்கு.
கூடி தானே இருக்கு.
கூடித்தானே இருக்கா?
கூடி தான் கிடக்கு.
ஆ, ஆ.
நீங்க என்ன வாகனம் வந்தாலும் அவன் கூட்டிக்கு தான் போறான்.
ஏன்னா புது பைக் வந்து இப்போ கடைசியா டிவிஎஸ் வந்து ரைடர்னு வந்தது 7,88,000 ரூபா. அதோட பிறகு பழைய வாகனங்கள் விலை
இதெல்லாம் பரவாயில்ல தானே. எல்லாம் பழைய விரும்பி எடுக்கிற வாகனங்கள். அதாவது அந்த விலையில இந்த விலையில பாருங்க. 7 லட்சம் ரூபாய் வாகனம் எந்த காலத்துல எடுக்கிறீங்க? இந்த காலத்துல தான் எடுக்கிறீங்க. அதுவும் இப்ப பல்சர் வந்திருக்காங்க. முன்ன 1 ரூபாய் வா.
பல்சர் வேற இல்லை.
வந்துட்டு.
பல்சர் வேற.
பல்சர் வேற இல்லை. சிடி நட்டும் டிஸ்கவர் வந்திருக்கு பஜாஜில். டிவிஎஸ்ல வந்து ரைடர் வந்திருக்கு.
ரைடர் வந்து.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா CD 110 ஒன்று நிற்கிது. பார்த்தீங்கன்னா BIM 1001 இலக்கமுடைய CDM. என்ன இது என்ன விலை என்ன?
இது ஒரு 4.50 வரும்.
4.50 சொல்றீங்க என்ன?
ம். புதுச்சாக்கலாம் 2020.
என்ன தெரியும் என்ன?
2019 20 வரும்.
ஆ ரைட்.
பெட்ரோல் பாவனைக்கு தரும்.
ஆ, ஹோண்டா கொஞ்சம் நல்ல இதுதான் பெட்ரோல்.
அடுத்ததுங்கடா ஹீரோ ஸ்ப்ளெண்டர் ஒன்று நிற்கிது. பார்த்தீங்கன்னா BBN 1171 இலக்கமுடைய ஸ்ப்ளெண்டர். இது என்ன விலை என்ன?
இது ஒரு 3.50 அப்படி கொடுப்போம்.
3.50. ஹீரோ ஹோண்டா JR 2262 இலக்கமுடைய அம்பிஷன், ஹீரோ ஹோண்டா அம்பிஷன் ஒன்று நிற்கிது. இது என்ன மாதிரி என்ன?
இது ஒரு 1.70 வரும்.
1.70.
1.70.
பார்த்தீங்கன்னா இது அந்த முந்தியான் எலோ இல்லை, மற்ற கம்பி வீல் தான்.
டிஸ்க் பிரேக் தான் முன்னுக்கு பின்னுக்கு.
முன்னூறு டிஸ்க் பிரேக் என்ன?
செட் எக்ஸ்டீம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சிபி செட் ஒன்று நிற்கிது. பார்த்தீங்கன்னா we set 0946 இலக்கமுடைய. இது என்ன விலை என்ன?
இதெல்லாம் ஒரு 1.70 அப்படி.
1.70. எத்தனை ஆண்டு இது பார்க்கலாம் நாம?
இது 2002 அப்படி வரும்.
2002 அப்படி வரும். இங்கால லான்சர். இந்த பைக்கு நிறைய மார்க்கெட் ஒன்று இருக்கு. முந்தைய நிறைய பேர் கேட்குறாங்க சூப்பர் கப்பில் லான்சர்னு சொல்றது.
சூப்பர் கப்ல இது பிரஸ் கப்னு சொல்லி வந்தது.
ஆ ரைட். இது வந்து JL 6324 இலக்கமுடைய சூப்பர் கப். இதுல விலை என்ன?
இது என்ன ஒரு 2.50 அப்படி கொடுப்போம்.
2.50.
300 ரூபா பெட்ரோல் அடிச்சு ஒரு கிழமை ஓடித்திரு.
ஆ, அது நல்ல பெட்ரோல் சில கூட என்ன?
பெட்ரோல் மணத்துல ஓடி தெரியும்.
ம் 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 ம்.
சூப்பிக்குள்ள பெட்ரோல் ஒன்று காணும்.
கருப்பு வர்ணமுடைய பஜாஜ் பல்சர் ஒன்று நிற்குது. நிறைய பேர் இப்பயும் கேட்குற பைக் இதுதான். இது பார்த்தீங்கன்னா BEL 9913 இலக்கமுடைய கருத்த கலர் பஜாஜ் பல்சர். இந்த விலை என்னென்ன?
இது ஒரு 5.50.
5.50. அடுத்து பார்த்தீங்கன்னா யமஹா ஃபஷினோ ஒன்று நிற்குது. பார்த்தீங்கன்னா BIL 0887 இலக்கமுடைய யமஹா ஃபஷினோ. இதுன்ற விலை என்னென்னா?
இது என்ன ஒரு 6.20 அப்படி வரும்.
6.20 அப்படி வரும். மீட்டர் பார்த்தீங்கன்னா 22,560 கிலோமீட்டர் ஒன்று நிற்கிது. எத்தனை ஆண்டு பதிவு?
2020, 19.
2019 ஆண்டு பதிவு. ஓகே. ஹீரோ பிளஷர் ஒன்று நிற்கிது. பார்த்தீங்கன்னா BHU 3697 இலக்கமுடைய ப்ளஷர். இது வந்து 2019ஆம் ஆண்டு பதிவு. இது வந்து 46,351 கிலோமீட்டர் ஒன்று நிற்கிது. இதுல விலை என்னென்னா?
இது ஒரு 4.70 அப்படி.
4.70. அடுத்து பார்த்தீங்கன்னா கருத்த கலர் ப்ளஷர் ஒன்று நிற்கிது. அது ஹீரோ ப்ளஷர் ஒன்று இருக்கு கருத்த கலர்ல. பார்த்தீங்கன்னா BAE 4184 இலக்கமுடைய ப்ளஷர். இது எத்தனை ஆண்டு பதிவு, என்ன விலை?
இது 2016. இது ஒரு 3.30.
3.30.
3.30.
ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வெள்ளை கலர் ப்ளஷர் நிற்கிது. வெள்ளையும் பின்னுக்கு லைட் ப்ளூ உண்டு. BDN 6608 இலக்கமுடைய ப்ளஷர். பார்த்தீங்கன்னா 51,625 கிலோமீட்டர் ஒன்று நிற்கிது. இதுல விலை என்னென்ன?
இது ஒரு 3.50 அப்படி கொடுப்போம்.
3.50.
3,50,000 கொடுப்போம்.
ரைட், ஓகே. சிடி டவுன், அதாவது ஹீரோ சிடி டவுன் 100 சொல்லுவாங்க. ஹீரோ டவுன் 100. இது வந்து BDT 3790 இலக்கமுடைய சிடி டவுன் 100.
பார்த்தீங்கன்னா 84,806 கிலோமீட்டர் ஓட நிற்கிது. இதில் விலை என்ன?
3.30.
3.30. இந்த சிடி டவுன் CD 100 வந்து 3.30. அடுத்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் பல்சர் ஒன்று நிற்கிது. பாத்தீங்கன்னா இந்த ப்ளூவும் பிளாக்கும் சேர்ந்த மாதிரி பஜாஜ் பல்சர் ஒன்று வந்து
2019.
2019ஆம் ஆண்டு மாடல் என்ன வந்தது. இந்த விலை என்ன?
5 ரூபா லீஸ் எடுக்கலாம், 7 15.
இது
இந்த மொத்த விலை வந்து 7,15,000 ரூபா. 5 லட்சம் வரையும் லீசிங் தரலாம் உங்களுக்கு. இதுல வந்து BIH 6434 இலக்கமுடைய பஜாஜ் பல்சர். ஹோண்டா ஷைன் ஒன்று நிற்கிது, கருப்பு சிவப்பு. பார்த்தீங்கன்னா BGG 6251 இலக்கமுடைய ஹோண்டா ஷைன். எத்தனை ஆண்டு பதிவு அண்ணா இது?
18.
2018ஆம் ஆண்டு பதிவு. என்ன விலை சொல்றீங்க?
5.10.
5.10. பார்த்தீங்கன்னா 5,10,000 ரூபா சொல்றேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹீரோ பெகோ, பெகோ ஒன்று நிற்கிது. பார்த்தீங்கன்னா 42,852 கிலோமீட்டர் ஒன்று நிற்கிது. இதில் விலை என்னண்ணா?
ஒரு 5.60 வரும்.
5.60 வரும். ஓகே. இப்போ நீங்கள் இந்த செகண்ட் ஹேண்ட் வியாபாரம் வந்து எவ்வளோ நாளமாக செய்கிறீங்க?
இது என்ன 15 வருஷமா?
இதே இடத்த செய்றீங்களா 5 வருஷமா?
இல்ல இல்ல, இதுல ஒரு 8 வருஷம். நான் வெளியில ஒரு 5-6 வருஷம் அப்படியே செஞ்சது.
ஆ, ரைட். இப்போலேருந்து இப்போ வந்து வந்திருப்பீங்க. சனி ஞாயிறு எப்போ திறப்பீங்க? கிழமை நாளில் எப்போ திறப்பீங்க?
நீங்க எனி டைம், எனி டைம், நீங்க எந்த டைம் வந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்கட வீடு பக்கத்தான்.
வீட்டோட இருக்கபடியா?
வீட்டோட இருக்கிறபடியா கடும் விலையும் சொல்ல மாட்டோம். இதுதான் விலை. எங்கள்ட்ட அவங்க எங்கள்ட்ட தேடி வருவாங்க, கஸ்டமர் கூட வருவாங்க. நாங்க நல்ல நல்ல பொருளான விற்கிறது.
ரைட் ரைட்.
விளங்க.
ம், மற்ற எல்லா பைக்குமே உங்கள்ட்ட லீசிங் வசதி இருக்கா?
எல்லாம் பாத்தீங்க, உங்களுக்கு என்ன சைக்கிள் வேணுமோ லீஸ் போட்டு தருவோம்.
எல்லாத்துலயும்
இங்கேயே வருவாங்க. நீங்க ஒரு வேலையை தேவையில்ல.
ரைட்.
உங்களோட டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா காணும், இங்கேயே வந்து லீஸ் போட்டு தருவாங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா, நன்றி அண்ணா. ஓகே.